அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவில் பார்க்க போகிற ஒரு விஷயம் உங்கள் அனைவருக்குமே மிகவும் பலன் தரக்கூடிய அற்புதமான பதிவுங்க. இந்த பதிவை யாருமே தவற விட்டுடாதீங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டங்கள்லாம் நீங்கணும். என்னன்னே காரணம் தெரியாமல் ஏதாவது ஒரு பிரச்சனை வீட்டில் இருக்குது, கடன் பிரச்சனை இருக்குது, பண பிரச்சனையாக இருக்குது, கணவன் மனைவிக்குள்ளே அடிக்கடி சண்டை சச்சரவாக இருக்குது, பிள்ளைங்க நம்ம பேச்சை கேட்க மாட்டேங்கிறாங்க, கணவர் நம்ம பேச்சை கேட்க மாட்டேங்கிறாங்க, இது போல் வாழ்க்கையில் குழப்பம் நிறைந்ததாக இருக்குது, நிம்மதி இல்லாமல் இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா? கமெண்ட்டில் நிறைய சகோதரி சொல்லியிருக்கீங்க. அதுக்கு ஒரு தீர்வுக்காக தான் இந்த ஒரு வீடியோ. கண்டிப்பாக இது எல்லாருமே செய்யலாம். இது எல்லாருக்குமே பலன் தரக்கூடிய மிகவும் எளிமையானது. ஒரு ரூபா கூட செலவு கிடையாது. ஆனால் ஒரே வாரத்தில் உங்கள் வாழ்க்கையில் நிறைய மாற்றம் ஏற்படுவதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். அந்த அளவுக்கு அற்புதமானது. நம்ம கஷ்டப்படுறதுக்கு மிகவும் முக்கிய காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கிரகங்களுடைய தோஷங்களாக இருக்கலாம், இல்லை வந்து வீட்டில் ஏதாவது வந்து வாஸ்து தோஷங்களாக இருக்கலாம், இல்லை கண் திருஷ்டி, செய்வினை, பில்லி சூன்யம், இது போல் வேறு ஏதாவது நெகட்டிவ் எனர்ஜி நம்ம வீட்டில் இருந்தாலும் கூட நம்ம கஷ்டப்படுறதுக்கு மெயின் காரணம் இதுவாக கூட இருக்கலாம். இதிலிருந்து ஈஸியாக தப்பிக்கிறதுக்கும் மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் நம்ம வாழ்கிறதுக்கும் கடன் பிரச்சனை என்பதே இருக்காது, பண பிரச்சனையும் இருக்காது. அந்த அளவுக்கு அற்புதமான ஒரு வழிபாடு, ஒரு பரிகாரத்தை தான் பார்க்க போகிறோம். அது என்ன அந்த பரிகாரம்? நாளைக்கு செவ்வாய்க்கிழமையில் ஒரு 12 மணிக்குள்ளே இந்த ஒரு வழிபாடை பண்ணணும். மிகவும் எளிமையானது தான். அது என்ன அப்படின்னு பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்கம்மா. பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. இந்த ஒரு பரிகாரத்தை செவ்வாய்க்கிழமை தான் பண்ணணும். ரொம்ப ரொம்ப விசேஷமானது. உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற அனைத்து பிரச்சனையும் அடியோடு தீர்ந்துடும் அப்படின்னு மட்டும் நீங்கள் நம்பிக்கை வைத்து இதை செஞ்சு பாருங்கள். நாளைக்கு வந்து இதை நம்ம செய்யணும். செவ்வாய்க்கிழமை மதியம் 12 மணிக்குள்ளே எப்பொழுது வேண்டுமென்றாலும் செய்யலாம். மாலை நேரத்தில் செய்யக்கூடாது. சப்போஸ் இந்த வீடியோவை நாளைக்கு லேட்டாக பார்த்துருந்தீங்கன்னா அடுத்து வர செவ்வாய்க்கிழமையில் மதியம் 12 மணிக்குள்ளேயே இந்த ஒரு வழிபாடை பண்ணிடுங்க. இன்றைக்கே உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் வந்து அரச மர இலைகள் கிடைச்சிதுன்னா 9 இலை பெரிச்சிட்டு வாங்க. இந்த 9 இலையை பெரிக்கிறதுக்கு முன்னாடி அந்த அரச மரத்திடம் நீங்கள் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. என் வாழ்க்கையில் இதெல்லாம் எனக்கு இருக்குது, இந்த கஷ்டங்கள்லாம் இருக்குது, இதெல்லாம் எனக்கு நிவர்த்தியாகணும், உங்களுடைய அருள் எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிவிட்டு உங்களுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்கோ அந்த அரச மரத்திடம் சொல்லிவிட்டு அதை தொட்டு வணங்கிட்டு 9 இலைகள் பறிச்சுட்டு வாங்க. இந்த அரச மரத்தில் பார்த்தீங்கன்னா அனைத்து தெய்வங்களும் அந்த அரச மரத்தில் வாசம் செய்வதாக ஐதீகம். மகாலட்சுமி தாயார், விஷ்ணு பகவான், சிவபெருமான், பார்வதி தேவி, அதே போல் பார்த்தீங்கன்னா பித்ருக்களும் அந்த அரச மரத்தில் வாசம் செய்வதாக ஐதீகம். அதனால் அந்த மரத்திடம் நீங்கள் பிரார்த்தனை பண்ணிவிட்டு 9 இலையை வீட்டுக்கு பறிச்சுட்டு வாங்க. இன்றைக்கி திங்கக்கிழமை பறிச்சுட்டு வந்துடுங்க.
அதை பறிச்சுட்டு வந்து நல்லா தண்ணீரால் வாஷ் பண்ணிவிட்டு அந்த 9 இலைகளையுமே ஃப்ரிட்ஜில் வச்சுடுங்க. காய விட்டுடாதீங்க. ஏன்னா நாளைக்கு தான் நம்ம செய்ய போகிறோம் இல்லையா, அதனால் இன்றைக்கே பறிச்சுட்டு வந்துடணும். பறிச்சுட்டு வந்து அதை வந்து காய வைக்காமல் ஃப்ரிட்ஜில் வச்சுடுங்க. இல்லைன்னா ஏதாவது ஈர துணி போட்டு அந்த இலையை வந்து காயாமல் பார்த்துக்கோங்க. நாளைக்கு காலையில் 12 மணிக்குள்ளே அந்த இலையை என்ன பண்ணுறீங்கன்னா, உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஹனுமன் கோவில் இருந்துச்சுன்னா அங்கே ஹனுமனுடைய பாதத்தில் செந்தூரம் இருக்கும் பாருங்கள், அது கிடச்சிதுன்னா எடுத்துகிட்டு வாங்க. ரொம்ப ரொம்ப விசேஷம். கிடச்சிதுன்னா எடுத்துகிட்டு வாங்க. சப்போஸ் அது கிடைக்காத பட்சத்தில் நம்ம வீட்டில் வந்து குங்குமம் வச்சுருப்போம் இல்லையா, அந்த குங்குமத்தில் கொஞ்சோண்டு நெய் சேர்த்து அது ஒரு பேஸ்ட்டு போல் ரெடி பண்ணிக்கோங்க. நெய் சேர்த்துக்கோங்க. சப்போஸ் நெய் வாங்க வசதி இல்லாமல் இருக்கிறவங்க தண்ணீர் இல்லைன்னா பன்னீர் கலந்துக்கோங்க. முதல் ஆப்ஷன் பார்த்திங்கன்னா நெய் தான். அந்த குங்குமத்தில் நெய்யை கலந்து உங்களுடைய மோதிர விரல் இருக்குது பாருங்கள் வலது கையில், அந்த மோதிர விரலால் ஒவ்வொரு இலையிலுமே நீங்கள் ஸ்வஸ்திக் வரைஞ்சிக்கோங்க. குங்குமத்தால் ஸ்வஸ்திக் வரைஞ்சிக்கோங்க. அந்த ஸ்வஸ்திக் வரையும் போது கையை எடுத்து எடுத்து வரையக்கூடாதுங்க. நீங்கள் அப்படியே கையை எடுக்காமலே ஸ்வஸ்திக் வரைஞ்சிக்கணும். ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி ஸ்வஸ்திக் வரைஞ்சிட்டு அந்த 9 இலையுமே ஒரு சிகப்பு கலரில் நூலில் நம்ம மாவிலை தோரணம் வாசலில் கட்டுவோம் பாருங்கள், அது போல் 9 இலையும் கட்டிக்கோங்க. அது கட்டி முடித்ததுக்கப்புறம் நம்ம பூஜை ரூமில் வச்சுட்டு என்னுடைய வாழ்க்கையில் இந்த இந்த பிரச்சனைகள்லாம் இருக்குது, எல்லா பிரச்சனைகளும் என்னை விட்டு நீங்க வேண்டும், நான் நல்ல மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் வாழ வேண்டும், எனக்கு கடன் பிரச்சனை நீங்கணும், கணவன் மனைவிக்குள்ளே ஒற்றுமை அதிகரிக்க வேண்டும், இது போல் எல்லாமே சொல்லிட்டு பூஜை ரூமில் வச்சுருக்கீங்க பாருங்கள் தோரணம், அது வந்து உங்களுடைய வாசலுக்கு வெளியில் நம்ம மாவிலை தோரணம் கட்டுவோம் பாருங்கள், அந்த இடத்துல இந்த 9 இலைகளையுமே நீங்கள் தோரணம் போல் கட்டிடுங்க. இது பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமையில் மதியம் 12 மணிக்குள்ளே இந்த தோரணத்தை நீங்கள் கட்டிடணும். இப்படி கட்டும்போது நம்ம வாழ்க்கையில் இருக்கிற எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சிறுக சிறுக நீங்குவதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். ஒரே வாரத்துக்குள்ளே நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையுமே இதே போல் செஞ்சுட்டே வாங்க. அந்த பழைய தோரணம் கட்டின இலையெல்லாம் நீங்கள் கால்படாத இடத்துல ஏதாவது மரத்துக்கடியில் இருக்கிற மண்ணுக்கு கீழே போட்டு மண்ணை மூடி விட்டுடுங்க. சப்போஸ் ஓடுற தண்ணி இருந்தால் தண்ணியில் விட்டுட்டு மறுபடியும் 9 இலைகள் பறிச்சுட்டு வந்து இது போல் ஸ்வஸ்திக் வரைஞ்சி உங்களுடைய நிலைவாசலில் கட்டிடுங்க. உங்கள் வீட்டுக்கு உள்ளே வரவங்களும் அவங்கள அந்த இலையை தாண்டி வர்றது போல், நீங்கள் வீட்டை விட்டு வெளியில் போகும்போதும் அந்த இலையை தாண்டி போகிறது போல் நம்ம தலைக்கு மேலே நிலைவாசலில் கட்டணும். இப்படி கட்டுவதின் மூலமாக நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கிற தோஷங்கள் அனைத்தும் விலகும். கண் திருஷ்டி, ஏவல், பில்லி, சூனியம் இது போல் ஏதாவது தீய சக்திகள் நம்ம வீட்டில் இருந்தாலும் கூட அது வந்து உள்ளே வர விடாமல் தடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு தாந்திரிக பரிகாரம். இதை நம்பிக்கையோடு நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுவீங்க. இதை வந்து சுத்தமாக இருக்கும்போது மட்டும்தான் செய்யணும். நான்வெஜ் சாப்பிட்டா செய்யக்கூடாது. மாதவிடாய் காலத்தில் நீங்கள் செய்யக்கூடாது. வீட்டில் வேறு யாராவது இருந்தால் தாராளமாக இதை நீங்கள் செய்யலாம். இலை கிடைக்காதவங்க என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இலை கிடைச்சவங்க இதை பண்ணி பாருங்கள். ஏன்னா இதுக்கு அடுத்த ஆப்ஷன் கிடையாது.
குங்குமத்தால் தான் எழுதணும். நெய் இருந்தால் நெய்யில் கலந்து எழுதுங்க. நெய் இல்லாத பட்சத்தில் பன்னீர் இல்லைன்னா தண்ணீர் கலந்து எழுதுங்க. நம்பிக்கையோடு எழுதுங்க. இதை நான் செஞ்சால் என்னுடைய வாழ்க்கையில் இருக்கிற அனைத்து பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு நீங்கள் நிலைவாசலில் வந்து தோரணம் போல் கட்டி விடுங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இதை ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் செய்யுங்க. ஒரு 2-3 மாதம் செய்யுங்க. கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் தெரியும். கடன் பிரச்சனைக்காகவும் பண பிரச்சனை எந்த ஒரு பிரச்சனைக்காகவும் இதை தாராளமாக அனைவருமே செய்யலாம். இருக்கிற பிரச்சனையும் தீரும். இனி எந்த பிரச்சனையும் வராமல் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதை கண்டிப்பாக முயற்சி செஞ்சு பாருங்கள். நிச்சயம் நல்லதே நடக்கும். நன்றி.